அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக நாம் உங்கள் ராசிக்கான மலர் மருந்துகளை பற்றி காணவிருக்கிறோம். காணொலிக்குள் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஜோதிடமும் மலர் மருத்துவமும் என்ற பகுதியில் வந்து நம்ம வந்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் பலருக்கு பலவித நன்மைகளை அளிப்பதாக நமக்கு தொடர்ந்து தொலைபேசி மூலம் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நீங்களும் உங்களது அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா அனைவரும் தெரிந்து கொள்வார்கள். ஆகவே நீங்கள் உங்கள் அனுபவங்களை பகிருங்கள். திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மாசி மாதம் பதினாலாம் நாள், இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. இன்றைய தினம் மேஷராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வாட்டர் வயலட். ரிஷபராசி நேயர்களுக்கு கார்ல்ஸ், மிதுன ராசி நேயர்களுக்கு ராக் ரோஸ், கடகராசி நேயர்களுக்கு வைல்டு ரோஸ், சிம்மராசி நேயர்களுக்கு எல்ம், கன்னிராசி நேயர்களுக்கு வெர்வைன். நீங்கள் இந்த மலர் மருந்துகளை இன்றைய தினம் இரு வேளைகள் எடுத்துக்கொண்டால் இன்றைய தினம் மகிழ்ச்சிகரமாக நன்மை விளைவிக்கக்கூடிய தினமாக மாறும். துலாம் ராசி நேயர்களுக்கு செஸ்னட் பட், விருச்சிக ராசி நேயர்களுக்கு செரட்டோ, தனுசு ராசி நேயர்களுக்கு லார்ச், மகர ராசி நேயர்களுக்கு அக்ரிமோனி, கும்பராசி நேயர்களுக்கு சிக்கரி, மீனராசி நேயர்களுக்கு பைன். நீங்கள் இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு இன்றைய தினம் வெற்றிகரமாக திகழ்வதற்கு வாழ்த்துக்கள். வாழ்க மகிழ்வுடன்.